கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நல்ல எண்ணம் நல்வழிப்படுத்தும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஏழு. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள பெரிய சிறை ஆல்கன் கோட்டையாகும். அது கட்டப்பட்டு நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆகவே அதை இடித்துவிட்டு புதிய சிறைச்சாலையை கட்டினார்கள். புதிய சிறைக்கு கைதிகள் சென்றவுடன் அவர்கள் பழைய சிறைச்சாலையை இடித்து தள்ள அனுப்பப்பட்டனர். அதில் உள்ள பழைய மின் சாதனங்கள், பைப்புகள் இவற்றை எடுத்து திரும்ப உபயோகப்படுத்தலாம் என்று வைத்தனர். பழைய சுவர்களை இடித்து தள்ளப்பட்டது. அவர்கள் அவ்வாறு அதை இடிக்கும்போது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கனமான இரும்பு கதவுகளும் பெரிய பூட்டுகளும் அவர்கள் இருந்த செல்களில் இருந்தன. ஆனால் சிறையில் உள்ள சுவர்கள் காகித அட்டையால் செய்யப்பட்டு இரும்பினால் செய்யப்பட்டது போல வர்ணம் பூசப்பட்டிருந்தது. கைதிகள் அந்த சுவரை ஓங்கி மிதித்தால் துவாரம் விழுந்துவிடும். அதன் வழியாக எளிதில் அவர்கள் தப்பியிருக்க முடியும். பல ஆண்டுகளாய் ஆனாலும் சிறையினுள்ளே அவர்கள் கிடந்தனர். அதிலிருந்து தப்புவது கடினம் என்ற எண்ணம் அவர்களுக்கு பதிந்துவிட்டது. இன்று பயத்தினால் கைதியாக இருப்பவர்கள் அநேகர் தங்கள் எதிர்கால திட்டங்களை நிறைவேற்ற முயல்வதில்லை. ஏனெனில் இதுதான் தனக்கு நிரந்தரம் என்று அவர்கள் உறுதியோடு நினைக்கிறார்கள். முயற்சியே செய்யாமல் என்னால் சிறந்த நிலைக்கு உயர முடியும் என்ற எண்ணம் இல்லாமல் அவர்கள் அப்படியே அந்த சிறையில் முடங்கி போய்விடுகிறார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். நம் இருதயத்திலிருந்து நல்ல எண்ணங்கள் உருவாகும்போது அது நம்மை நல்வழிப்படுத்துகிறதா இருக்கிறது. வேதவசனம் சொல்லுகிறது, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு என்று. ஆம், நமது எண்ணங்கள் தீமையான காரியங்களாய், பிறர் மீது பொறாமை, இழிவுபடுத்துகிற காரியங்கள், இன்னுமாய் பிறரை எப்படி விழ வைக்கலாம் என்ற எண்ணங்கள் தோன்றுமென்றால் நாம் அதே எண்ணத்தில் வாழ்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். அதனால் தவறான வழிக்கு நாம் போய்விட வாய்ப்பு உண்டு. ஆனால் பிறருக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று நாம் யோசிக்கும்போது கிருபையும் சத்தியமும் நம்மோடு கூட காணப்படுகிறது என்று அந்த வசனம் கூறுகிறது. ஆகவே நாம் நல்ல காரியங்களை நாம் சிந்திப்போம்.
அப்பொழுது கிருபையும் சத்தியமும் நம்மை வழிநடத்தி செல்லும். நாம் பிறரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்த முடியும். அதே போல ஜாக்கிரதை உள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்திற்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்திற்கும் ஏதுவாகும் என்று வசனம் சொல்கிறது. நமது நினைவுகள் ஜாக்கிரதையோடு காணப்படுகிறதா? பதறுகிற நிலைமையில் நமது நினைவுகள் காணப்படுகிறதா? எந்த ஒரு காரியத்தையும் திடமனதோடு உறுதியோடு ஜாக்கிரதையாய் செயல்படும்போது நாம் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கத்தக்கதாய் ஆண்டவர் நமது நினைவுகள் எண்ணம் போல நமது வாழ்க்கை அமைவதற்கு நம்மை உயர நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நமது எண்ணங்கள் பதறி தீய எண்ணங்களாய் இருக்கும்போது அதுவே நம்மை அழித்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகவே நாம் நல்ல எண்ணம் கொள்வோம். நாம் நல்வழியில் சென்று ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நல்ல எண்ணம் நல்வழிப்படுத்தும் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, ஆண்டவரே, எங்களது இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படிதான் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே நல்ல நினைவுகள் எங்கள் இருதயத்தில் தோன்ற கிருபை தாரும். பிறரை குறித்த தீமையான காரியங்களை நாங்கள் எண்ணாதபடி நன்மையை காணும் கண்களை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.